Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்துல ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸ் பத்து, ஒய் இருபத்தி நாலு, இசட் என்பவை ஒரு கூட்டு தொடர் வரிசையில் உள்ளன எனில் எக்ஸ் ஒய் இசட் ஆகியவற்றின் மதிப்பு காண்க. இப்போ நம்ம எக்ஸ் ஒய் இசட் இதோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இங்கே மேலே எழுதிக்கலாம். எப்போவுமே ஃபர்ஸ்ட் உறுப்புனா டி ஒன், செகண்ட் உறுப்பு டி டூ, தேர்ட் உறுப்பு டி த்ரீ, ஃபோர்த் உறுப்பு டி ஃபோர், ஃபிஃப்த் உறுப்பு டி ஃபைவ். இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போறேன்னா டி டூல இருந்து டி ஒன்னை கழிக்க போறேன். எழுதிக்கிறேன் T two minus T one சமம். அப்புறம் டி த்ரீல இருந்து டி டூவை கழிக்க போறேன். T three minus T two, அதாவது பொது வித்தியாசம் சமம், அதனால நடுவில் சமம்னு எழுதிக்கிட்டேன். இப்போ சமத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய இதை முதல்ல எழுதிக்கலாம். T three minus T two சமம். இனி என்ன பண்ண போறோம், டி ஃபோர்ல இருந்து டி த்ரீயை கழிக்க போறோம். அப்போ T four minus T three. இனி சமத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய இதை முதல்ல எழுதிக்கலாம். T four minus T three equal to, இங்கே இனி டி ஃபைவ்ல இருந்து டி ஃபோரை கழிக்க போறேன். எழுதிக்கிறேன் T five minus T four. Okay, இப்போ மதிப்பை பிரதியிடலாமா? பாருங்க, டி டூவோட மதிப்பு என்னது? பத்து. அப்போ அதுக்கு பதில் பத்துன்னு எழுதிக்கலாம். நடுவில் மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு எக்ஸ், அப்புறம் சமம் இருக்கு டி த்ரீயோட மதிப்பு ஒய், அப்புறம் மைனஸ் டி டூவோட மதிப்பு பத்து. இதை நான் இப்போ சமன்பாடு ஒன்று அப்படின்னு வச்சுக்கிறேன். இனிமேல் இங்கே பிரதியிடலாம். டி த்ரீயோட மதிப்பு ஒய், அப்புறம் நடுவில் மைனஸ் டி டூவோட மதிப்பு பத்து, அப்புறம் சமம் டி ஃபோரோட மதிப்பு இருபத்தி நாலு, அடுத்த நடுவில் மைனஸ் டி த்ரீயோட மதிப்பு ஒய். இதை நான் வந்து சமன்பாடு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இனிமே டி ஃபோரோட மதிப்பு இருபத்தி நாலு மைனஸ் டி த்ரீயோட மதிப்பு ஒய் சமம் டி ஃபைவோட மதிப்பு இசட் மைனஸ் டி ஃபோரோட மதிப்பு இருபத்தி நாலு. இதை நான் வந்து சமன்பாடு மூணு அப்படின்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ சமன்பாடு ரெண்டை சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இங்கே ஒய் மட்டும் தான் இருக்குது. அப்போ சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எழுதிக்கிட்டு சமன்பாடு ரெண்டு அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஒய் மைனஸ் பத்து is equal to இருபத்தி நாலு மைனஸ் ஒய். இப்போ ஒய் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கலாம், இந்த சைடு வச்சுக்கிறேன். இங்கே ஒய் இருக்கு, மைனஸ் ஒய் இங்கே வந்துன்னா ப்ளஸ் ஒய், அப்புறமாட்டி இங்கே இருபத்தி நாலு இருக்கு, மைனஸ் பத்து அங்கே போச்சுன்னா ப்ளஸ் பத்து. இப்போ ஒய் வந்து ரெண்டு வாட்டி இருக்கு, அப்போ கூட்டுனா ரெண்டு ஒய். இனி இருபத்தி நாலையும் பத்தையும் கூட்டினா முப்பத்தி நாலு. ஒய் தானே கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே முப்பத்தி நாலு இருக்கு, ரெண்டு வந்து பெருக்கல்ல இருக்கு, இங்கே வந்துன்னா வகுத்தெல்லாம் மாறும். அப்போ டிவைடருக்கு கீழே ரெண்டு. இப்போ இது ரெண்டாவது படி கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, பாக்கி ஒன்று. இது இப்போ பதினாலு. அப்போ ஏழு ரெண்டு பதினாலு. இப்போ ஒய்யோட மதிப்பு என்ன கிடைக்குது? பதினேழு அப்படின்னு கிடைக்குது. ஒய்யோட மதிப்பு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த ஒய்யோட மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட்டீங்கன்னா எக்ஸோட மதிப்பு கிடைக்கும். சமன்பாடு மூணில் பிரதியிட்டா இசட்டோட மதிப்பு கிடைக்கும். நான் ஃபர்ஸ்ட் சமன்பாடு ஒன்றில் பிரதியிடியேன். ஒய்யின் மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. இப்படி எழுதிக்கிட்டு சமன்பாடு ஒன்று அப்படியே எடுத்து எழுதிருங்க. என்னது இருக்கு? பத்து மைனஸ் எக்ஸ், பத்து minus x equal to y minus பத்து. பிரதியிடலாமா? பத்து எக்ஸ் அப்படியே வந்துடும். ஒய்யோட மதிப்பு பதினேழு, அப்போ ஒய்க்கு பதில் பதினேழு மைனஸ் பத்து. இனி பத்து மைனஸ் எக்ஸு ஈக்குவல் டு பதினேழுல இருந்து பத்தை கழிச்சா ஏழு. அடுத்த ஏழை இங்கே கொண்டு வந்துட்டு மைனஸ் எக்ஸை அங்கே கொண்டு போக போகிறேன். ஏன்னா இங்கே மைனஸ் இருக்குது, அந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறும். ஓகே, எழுதிக்கலாம். இங்கே பத்து இருக்குது, ப்ளஸ் ஏழு இங்கே வந்துன்னா மைனஸ் ஏழு சமம். இனி மைனஸ் எக்ஸ் அங்கே போச்சுன்னா ப்ளஸ் எக்ஸ். பத்துலேருந்து ஏழை கழிச்சா மூணு. அப்போ அங்கே எக்ஸ் இருக்குது, எக்ஸோட மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம் மூணு. இனி ஒய்யோட மதிப்பை சமன்பாடு மூணுல பிரதியிடலாம். எழுதிக்கிறேன். ஒய்யின் மதிப்பை சமன்பாடு மூன்றில் பிரதியிட அப்படின்னு எழுதிருங்க. இப்போ சமன்பாடு மூணு அப்படியே எடுத்து எழுதிருங்க. என்னன்னா இருபத்தி நாலு மைனஸ் ஒய் எழுதிக்கிறேன். இருபத்தி நாலு மைனஸ் ஒய் சமம். அடுத்து இசட் மைனஸ் இருபத்தி நாலு, இசட் மைனஸ் இருபத்தி நாலு. ஓகே, இருபத்தி நாலு, ஒய்யோட மதிப்பு பதினேழு, அப்போ அதுக்கு பதில் பதினேழு. இனி இசட் அப்புறம் மட்டும் மைனஸ் இருபத்தி நாலு. இருபத்தி நாலுலேருந்து பதினேழை கழிச்சா ஏழு. மைனஸ் இருபத்தி நாலு இங்கே வந்துன்னா ப்ளஸ் இருபத்தி நாலு. அப்புறம் is equal to அங்கே இசட் மட்டும் இருக்கும். ஏழையும் இருபத்தி நாலையும் கூட்டினா முப்பத்தி ஒன்று is equal to Z. இப்போ நம்ம இசட்டோட மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம். இனி கண்டுபிடிச்சதை தனியாக எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் விடை. ஃபர்ஸ்ட் எக்ஸோட மதிப்பு எழுதிக்கலாம். எக்ஸோட மதிப்பு மூணு. அடுத்த ஒய்யோட மதிப்பு பதினேழு. அப்புறவு இசட்டோட மதிப்பு முப்பத்தி ஒன்று. ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.